TamilCinemaNew.in.
சமீபத்தில் ஏற்பட்ட விபத்து காரணமாக ஓய்வெடுத்து வருகிறார் நடிகர் கமல். அவரிடம் எப்போது சபாஷ் நாயுடு படப்பிடிப்பில் கலந்து கொள்ள போகிறீர்கள் என்று கேட்டால், நாளைக்கே கூட கலந்து கொள்ள நான் தயார், ஆனால் மருத்துவர்களின் அனுமதிக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன் என்கிறார் கமல். எப்படி இருந்தாலும் நவம்பர் மாதத்தில் சபாஷ் நாயுடு படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிவிடும் என்று கூறும் கமலஹாசன், இந்த 2 மாத கால கட்டாய ஓய்வில் ஒரு படத்தின் கதையை எழுதி முடித்து விட்டாராம். த்ரில்லர் படமாக உருவாக இருக்கும் இந்த படத்தை Lakshmi movie makers India limited நிறுவனம் சார்பில் கே முரளிதரன் தயாரிக்க உள்ளார். இந்த படத்தை இயக்க போகும் இயக்குனர் யார் என்பதை படத்தின் கதாசிரியரான கமல்ஹாசன் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறும் தயாரிப்பாளர் கே முரளிதரன், அந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் இயக்க போவதாக வந்த செய்தி உண்மையானது இல்லை என்கிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.